வணக்கம், இது உங்கள் PV Astro. இந்த வீடியோவில் நம்ம ஒரு தொழில் ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் நல்ல வளர்ச்சி அடைந்த ஒரு ஜாதகத்தை தான் பார்க்கலானே இருக்கும். பொதுவாகவே ஒரு வளர்ச்சி அடைந்த ஜாதகம், அதாவது பொருளாதார ரீதியாகவும் தொழில் ரீதியாகவும் உயர்ந்த ஜாதகம் அப்படின்னாலே நம்ம எல்லாமே அந்த ஜாதகத்தில் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுவோம் அப்படின்னா, அந்த ஜாதகத்தில் ஏகப்பட்ட யோகம் இருக்கும். அதே மாதிரி வந்து ஒரு ஜாதகத்தில் வந்து லக்கணத்தை குரு பார்க்கணும், குரு வந்து நல்ல இடத்துல இருக்கணும், சுக்கிரன் நல்ல நிலையில இருந்தால் யோகமாக இருக்கும் அப்படியெல்லாம் நம்ம பொதுவாக சொல்லுவோம். அது பொதுவாக சொல்லக்கூடிய ஒரு விதி பயன்தான். ஒரு யோகமான ஒரு ஜாதகம் நல்ல ஃபினான்ஷியலாகவும் நல்ல பிஸ்னஸ் ரிலேட்டடாகவும் நல்ல உயர்ந்த அங்கத்தை வதிக்கணும், நல்ல கோட்டீஸ்வர அமைப்பு வரணும்னா குரு பார்த்துட்டாலோ சுக்கிரன் நல்லா இருந்துட்டாலோ மட்டுமே நல்லா இருக்கும் அப்படின்னு அர்த்தம் கிடையாதுங்க. நல்ல ஒரு உயர்வு வரணும் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் அடித்தளமாக கிரகங்கள் நல்லா இருக்கும். உங்கள் ஜாதகத்தில் ஒவ்வொரு கிரகம் எந்த இடத்துல அமர்ந்திருக்குன்றதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக நம்ம பார்க்கணும். அது ஆட்சியாக இருக்கா, உச்சமாக இருக்கா, நீசமாக இருக்கா, அப்படி வக்கரமாக இருக்கா, இல்லை அஸ்தங்கமாக இருக்கா, ராகு எதோட இருக்கா அப்படின்றத விட உங்கள் லக்கணத்தை அந்த கிரகம் யார், அந்த கிரகம் உங்கள் லக்கணத்தை எங்கே இருக்குது அது அப்படின்றத ரொம்ப ரொம்ப ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். சரி, ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஜாதகத்தை வச்சே பார்ப்போம். என்கிட்ட கன்சல்ட் பண்ண ஒருத்தரோட ஜாதகம் தான், அவர் ஜாதகத்தை இந்த வீடியோவில் பார்க்கலான்னு இருக்கோம். ஸோ ஸ்க்ரீனில் அந்த ஜாதகம் வருது பாருங்கள். அவர் பிறந்திருப்பது துலா லக்னம். லக்னத்துக்கு 2ஆம் இடத்தில் குரு செவ்வாய், 3ஆம் இடத்தில் சுக்கிரன், 4ஆம் இடத்தில் சூரியன் புதன், 5ஆம் இடத்தில் ராகு, 7ஆம் இடத்தில் சனி, 10ஆம் இடத்தில் சந்திரன், 11ஆம் இடத்தில் கேது. அட் பிரசன்ட் ஒரு நடைமுறையில் சுக்கிர திசையில் புதன் புத்தி ஓடிட்டு இருக்கு. சரி, இவர் என்னவா இருக்கார் அப்படின்னா வெளிநாட்டில் மெரைன் இன்ஜினியராக இருக்கார். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், மெரைன் இன்ஜினியராக இருக்கார். வெளிநாட்டில் லட்சக்கணக்கில் மாதம் சம்பாதிச்சுட்டு இருக்கார். இடம் வீடாக இருக்கட்டும், வண்டி வாகனமாக இருக்கட்டும், பணம் விஷயமா இருக்கட்டும், காசு பணமாக இருக்கட்டும், எல்லாமே அதிகப்படியாக தான் இருக்குது. அதாவது ஒவ்வொரு ஒரு படிக்கு 2 படி உயர்ந்தோ 3 படி உயர்ந்தாங்க சொல்லுவாங்க. இவர் ஒரு படிக்கு 40 படி உயர்ந்த ஒரு ஜாதகம். இவர் கஷ்டப்பட்டு அவர் சொந்த உழைப்பினாலே உயர்ந்தவர். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த ஒரு உழைப்பால் உயர்ந்த ஜாதகம் அப்படின்னு சொல்லலாம். எப்படி, ஏன் இவருக்கு இவ்வளோ பெரிய ஐஸ்வர்யத்தை கொடுக்கக்கூடிய அந்த கிரக அமைப்புகள் என்னென்ன அப்படின்றதான் இந்த வீடியோவில் பார்க்குறோம். பொதுவாகவே ஒரு ஜாதகத்தில் யோகமான ஒரு ஜாதகம் அப்படின்னாலே கோட்டீஸ்வர அமைப்பாக இருக்கட்டும், இல்லை தொழிலாக இருக்கட்டும், பொருளாதார ரீதியாக இருக்கட்டும், இல்லை குடும்ப விஷயம் மட்டும் எல்லாமே ஒரு நல்ல யோகம் அமையணும் அப்படின்னா நம்ம டக்குன்னு எல்லாருமே என்ன சொல்லுவோம் அப்படின்னா, குரு வந்து லக்கணத்தை பார்க்கணும், சுபகிரகம் லக்கணத்தோட தொடர்பு பெறணும் அப்படின்னு. ஆனால் இந்த இடத்துல ஏற்கு மாறா சனி தான் போய் லக்கணத்தை பார்ப்பார். சனி லக்கணத்தை பார்த்தது மட்டும் இல்லாமல் அது நீச சனியாகவும் வேற இருப்பார்.
ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட். அப்போ சனி பார்த்துருச்சு, அப்போ லக்கணக்காரர் சிறப்பு இல்லை, அப்போ அவர் சம்பாதிக்க மாட்டார், அவர் உருப்பட மாட்டார் அப்படின்னு சொல்லிடலாமா அப்படின்னா அப்படி கிடையாது. சனி பார்த்தால் லக்கணத்தை பார்ப்பது சிறப்பு இல்லை அப்படின்றது ஒரு பொதுவான விதி, எல்லோர் ஜாதகத்துக்கும் சொல்லப்படக்கூடிய உறுதியான விதி கிடையாது. ஒரு பொதுவான ஒரு விதி, 10ல் ஒரு விதி தான் அது. சரிங்களா? ஸோ இந்த இடத்துல சனி லக்கணத்தை பார்வை செய்வது சரியா தவறும்னா சனி லக்கணம் பெரிய தவறெல்லாம் இல்லை. நம்ம சொல்லலாம், சரி சார் இந்த லக்கணத்துக்கு முதல் தர யோகாதிபதி, அதனால லக்கணத்தை பார்த்தனால தான் அது சிறப்பினை அடைஞ்சிருச்சு அப்படியெல்லாம் கிடையாது. சனி பார்த்தா கெடுக்கும் அப்படின்னா சனி லக்கணத்து சுபராக இருந்தாலும் சரி லக்கணத்து அசுபராக இருந்தாலும் பார்த்தா கெடுக்க தான் செய்யணும். சரிங்களா? ஸோ அப்போ இந்த இடத்துல என்ன கான்செப்ட்னா சனி பார்த்துட்டாலே கெடுபலனா அப்படின்னா அப்படி கிடையாது. அந்த சனி அந்த ஒரு கிரகத்தை மட்டுமே வச்சு அந்த லக்கணத்தின் அமைப்பை வலிமையை முடிவு செய்யக்கூடாது. மற்ற இருக்க 8 கிரகத்தோட நிலையை வைத்து தான் சொல்றது. அடித்தளமாக இந்த ஜாதகத்து கிரக அமைப்பு ரொம்ப ஸ்ட்ராங். ஒரு ஜாதகம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ரெண்டு விஷயம் தான். ஒன்று கிரக அடித்தளமாக உள்ள அமைப்பு, அடித்தளமாக அந்த கிரகங்கள் எப்படி அமைந்திருக்கிறது என்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ரெண்டாவது நடைமுறை உள்ள தசாபுத்தி. தசாபுத்தி எதுவாயினும் அடித்தளம் இதுதான், இவங்களுக்கு இதுதான் கிடைக்க போகுது அப்படின்றது தான் அந்த அடித்தளமாக அமரக்கூடிய கிரகங்கள். அது எப்போ கிடைக்கும், எப்படி கிடைக்கும், எந்த நேரத்தில் நன்மை கிடைக்கும், எந்த நேரத்தில் தீமை கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறது தான் தசாபுத்தி. பட் நன்மை கிடைக்கணும் அப்படின்னா அடித்தளமாக அந்த கிரக அமைப்பு இருக்கணும். இவருக்கு அடித்தளமாக கிரக அமைப்பு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங். எப்படி ஸ்ட்ராங்? துலா லக்கணம். துலா லக்கணத்து லக்கணத்தின் மூன்றில் லக்கணாதிபதி, லக்கணத்துக்கு அஷ்டமாதிபதியும் அவரே லக்கணாதிபதியும் அவரே. அவர் மூன்றில் அமர்ந்தது மிகப்பெரிய சிறப்பு. என்ன காரணம் அப்படின்னா லக்கணத்து அஷ்டமாதிபத்தியம் பெற்ற அவர் இந்த மாதிரி மூன்றில் அமர்ந்தது, 3 6 8 12 அமர்ந்தது ஒரு வகையில் சிறப்பாக அமையும். ஏன்னா அஷ்டமாதிபத்தியம் உடையும். ஆனால் இந்த இடத்துல 8க்கு 8 மறைந்து லக்கணத்துக்கு மூன்றாம் இடத்தில் அமர்ந்தது அப்படின்றது மிகப்பெரிய ஒரு யோகமாகவே அமைஞ்சிச்சு. அப்போ இந்த இடத்துல லக்கணாதிபதி அஷ்டமாதிபத்தியம் வாய்த்தாலும் அஷ்டமாதிபத்தியம் அந்த இடத்துல உடஞ்சிரும். கெட்டவர் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம்னு சொல்லுவோம். இதுதான் அந்த யோகம். அப்போ இது ஒரு ஃபர்ஸ்ட். ரெண்டாவது, இந்த லக்கணத்துக்கு இன்னொரு யோகாதிபதி யாருன்னா சனி. அந்த சனி 7ஆம் இடத்தில் சப்தமஸ்தானத்தில் அமர்ந்து நீசம் பெற்றது ஒரு வகையில தவறு தான், சிறப்புங்களை எடுக்க முடியாது. ஏன்னா முதல் தர இரண்டு ஆதிபத்தியமே சுப ஆதிபத்தியம் பெற்ற அந்த கிரகம் நீசம் பெற்றது தவறு. ஆனால் அது நீச்ச பங்கமானது ஒரு வகையில சிறப்பு தான். பட் நீசம் நீசம் தான். இருந்தாலும் அந்த சனிக்கு என்ன வலிமை அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னன்னா ஒரு கேந்திராதிபதி, ஒரு திரிகோணாதிபதி, 4 5 கூடிய அதிபதி மறு கேந்திரத்தில் அமர்ந்தது, கேந்திர பலம் பெற்றது ஃபர்ஸ்ட் சிறப்பு. ரெண்டாவது அதற்கு வீடு கொடுத்தது ஆட்சி பெற்று நீச்ச பங்கம் அடைந்தது அப்படின்றது இது ரெண்டாவது சிறப்பு. ஸோ அப்போ ரெண்டாவதாக சொல்லக்கூடிய நன்மை பயக்கக்கூடிய கிரகமும் இந்த இடத்துல ஸ்ட்ராங். மூணாவது புதன் பாக்கிய விரையாதிபதி 4ஆம் இடத்துல, லக்கணத்துக்கு 4ஆம் இடத்துல அவர் வீட்டுக்கும் பாக்கியஸ்தானத்தில், அதாவது விரையாதிபதினு சொன்னாலும் அந்த விரயஸ்தானத்துக்கு அது பாக்கியஸ்தானத்திலே போய் அமர்ந்தனால அவர் வீட்டுக்கு அழகாக கெடாம லக்கணத்துக்கு திரிகோணாதிபதி பாக்கிய கேந்திரத்தில் அமர்ந்தது அப்படின்றது மிக மிக சிறப்பு. அப்போ மூன்று கிரகமும் இந்த லக்கணத்து யோகம் சொல்லக்கூடிய கிரகம் அழகாக அமைஞ்சிச்சு. மற்ற கிரகம் சொல்லக்கூடிய செவ்வாய், குரு, சூரியன் இவங்கெல்லாம் எப்படி இருக்கான்னு பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் 2ஆம் இடத்துல ஆட்சி பெற்றது சிறப்பு. குரு திருதிய ரோகாதிபதி ஆறுக்குடிய அதிபதி ஆப்போசிட் பிளான்ட் வந்து அவர் ரெண்டாம் இடத்தில் அமர்ந்தது, தான் வீட்டுக்கு கெடாமல் அமர்ந்தது அப்படின்றது சிறப்பு. இதுதான் அந்த இடத்துல பெரிய பிரச்சனை. லக்கணப்படி பார்த்தா திருதிய ரோகாதிபதி ஆறில் அமர்ந்து ஒரு வகையில் தவறு. ஆனால் அது அவர் வீட்டுக்கு அது கிடையவே மாட்டார். அவர் நின்ன இடத்துக்கு அவர் தன பஞ்சமாதிபதியாகவே வருவார். ஸோ அந்த இடத்துல செவ்வாயோட பின்னப்பட்டது அப்படின்றது சிறப்பினை கொடுக்கும். சூரியன் பாதகாதிபதி 4 அமர்ந்தது தவறான ஒரு விஷயம் தான், இதில் எந்த சந்தேகமும் இல்லை. சூரியன் 4 அமைச்சது நல்லதா சிறப்பா சிறப்பு இல்லை அப்படின்னா நிச்சயமாக சிறப்பு இல்லை, தவறான ஒரு விஷயம்தான். சரி, லக்கணத்திற்கு அடித்தளமாக நன்றாக அமைந்த கிரகம் ராசிப்படியும் நன்றாக அமைந்து விட்டால் நிச்சயமாக அவங்க நல்ல ஒரு யோகத்தை வாரி வழங்கக்கூடிய ஐஸ்வர்யம் கிட்டும். அப்போ இந்த இடத்துல லக்கணத்துக்கு சூப்பராக அமைஞ்சிச்சு, ராசிக்கு நல்லா இருக்கா? ராசிக்கு மிக அற்புதமாக அமர்ந்திருக்கு. எப்படி அமர்ந்திருக்கு அப்படின்னா, ராசிக்கு கடகராசி, கடகராசிக்கு யோகாதிபதி யாருன்னா குருவும் செவ்வாயும் தான், தர்ம கர்மாதிபதியாக வருவாங்க. அப்படி இருக்கும்போது ராசிப்படி பார்த்தா ராசிக்கு 9 10 கூடிய அதிபதி ராசிக்கு திரிகோணத்தில் அந்த குரு செவ்வாய், லக்கணப்படியும் குரு செவ்வாய் கூடியது குருமங்கள யோகம். ராசிப்படி பார்த்தாலும் 9 10 கூடிய அதிபதி ராசிக்கும் யோகாதிபதி லக்கணத்துக்கும் யோகாதிபதியா, லக்கணத்துக்கு அழகாத அமர்ந்து ஆட்சி வீடத்தில் அமர்ந்து ராசிக்கும் அந்த குரு செவ்வாய் யோகாதிபதியாக வரனால இதுதான் சிறந்த குருமங்கள யோகம் ஒன்று. அடுத்தது இந்த லக்கணத்துக்கு இந்த ராசிக்கு அவயோகாதிபதி அப்படி யாருன்னா சனியை சொல்லலாம். அந்த சனி நீசம் பெற்று வலிமை இழந்துட்டார், இது மிக மிக சிறப்பு. அதே போல் அடுத்தது சுக்கிரன், சுக லாபாதிபதி சுக பாதகாதிபதி, அவர் ராசிக்கு 6ல் கேட்டதும் அதுவும் சிறப்பு. ராசிக்கு சூரியனும் புதனும் 7ஆம் இடத்தில், சூரியன் புதன் அமர்ந்ததான சிறப்பு இல்லைன்னு சொல்லலாம், பட் சூரியன் அமர்ந்தது சிறப்பு இல்லைன்னு எடுக்க முடியாது. ராசிக்கு 2ஆம் இடத்துல தான் அமர்ந்தது, ராசிக்கு 2 கூடியது ராசிக்கு கேந்திரத்தில். ஸோ அப்போ ராசிக்கு மிக வலிமையாக அமர்ந்துச்சு. அப்போ அடித்தளமாக இந்த ஜாதகத்துக்கு லக்கணத்துக்கும் சரி ராசி சரி 9 தரமும் அழகாக அமைஞ்சிச்சு. ராகு கேது எப்பயுமே அது வீடு கொடுத்த அதிபதி நிலையை பொறுத்து தான் அந்த தசா புத்தி வரும்போது உங்களுக்கு ராகு தசை வரப்போதில் கே தசை வந்து முடிஞ்சு போச்சு. ஸோ அதனால் நடந்து முடிஞ்ச கதையை நம்ம இந்த இடத்துல பேச வேணாம். சரி, இப்போ வருவோம் நடைமுறையில் உள்ள தசா புத்தி என்ன அப்படின்னா சுக்கிர தசை. இந்த சுக்கிர தசை நல்லா இருக்குமா? நம்ம சிம்பிளாக சொல்லலாம், லக்னாதிபதி தசை தானே சார் சூப்பராக இருக்கும். அப்படி கிடையாது. லக்னாதிபதி தசையாக இருந்தாலும் நிறையா பேருக்கு கெடுக்கக்கூடிய அமைப்பில் நிறையா இருந்திருக்கு. இந்த லக்னத்துக்கு அஷ்டமாதிபதியும் வாய்க்கிறனால இவர் அஷ்டமாதிபதியை செய்வாரா லக்னாதிபதியை செய்வாரா? இது நிறைய பேருக்குள்ள ஒரு சந்தேகம் என்னன்னா, 20 வருஷம் சுக்கிர தசை 10 வருஷம் இப்படி செய்யும், 10 வருஷம் அப்படி செய்யும், 2 ஆதிபத்தியத்தில் ஒரு ஆதிபத்தியம் 10 வருஷமும் இன்னொரு ஆதிபத்தியம் 10 வருஷம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. நிச்சயமா அப்படி கிடையாது. ஒரு கிரகம் தசை நடத்துதுன்னா 12 ஆதிபத்தியமும் வேலை செய்யும். பட் அது கொடுக்கக்கூடிய தன்மை அதன் வீட்டின் வழியாக தான் கொடுக்கும். அதுதான் அந்த இடத்துல விஷயமே தவிர இந்த 2 ஆதிபத்தியம் மட்டும்தான் வேலை செய்யும். இப்போ 1 8 தான் வேலை செய்யும், 3ஆம் இடம் ஆதிபத்தியம் தான் வேலை செய்யும் அப்படியெல்லாம் கிடையாது. 12 ஆதிபத்தியம் வேலை செய்யும். ஆனால் பட் 12 ஆதிபத்தியம் கொடுக்கக்கூடிய வேலையை அது கொடுக்கக்கூடிய தன்மை 8ஆம் இடத்து ஆதிபத்தியம் 1ஆம் இடத்து ஆதிபத்தியம் வழியாக தான் அதை கொடுக்கும்.
இந்த இடத்துல சுக்கிர திசை ஏன் சிறப்பினைக்கு அள்ளி கொடுக்குது அப்படின்னா, லக்னத்துக்கு லக்னாதிபதி மூன்றாம் இடத்தில் அமர்ந்த, நான் ஃபர்ஸ்டே சொன்ன ஒரு பாயிண்ட் தான், அஷ்டமாதிபதியாக வரனால அவர் கெட்டது சிறப்பு. கெட்டவர் கெட்டிடில் கிட்டிலும் ராஜயோகமாக வந்து மாறும். ஒன்று, ராசிப்படி சுக லாபாதிபதி சுக பாததாதிபதி ராசிக்கு 6ல் கெட்டதும் சிறப்பு. லக்கணப்படியும் அழகாக அமர்ந்துச்சு, ராசிப்படியும் அழகாக அமைச்சு, விதிக்கும் நல்லா இருக்கு, கெதிக்கும் நல்லா இருக்கு. விதினா என்னன்னா லக்கணம், மதினா என்னன்னா ராசி, ப்ளஸ் வந்து நிற்கக்கூடிய கெதி. கெதி என்ன அப்படின்னா, அந்த ஒரு கிரகம் தசை நடத்துனா அது எங்கே இருந்து தசை நடக்கு, அதுக்கு நட்புகளோட இருக்காரா, அதில் அது எதிரி கிரகத்தோட கூடி இருக்கா அப்படின்றத ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சுக்கிரன் லக்கணத்து மூன்றாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். அதற்கு நட்புகள்னு சொல்லக்கூடிய சனி, அது சுக்கிரனுக்கு திரிகோணத்தில் அந்த சனி அழகாக அமர்ந்தது செம பியூட்டியான ஒரு விஷயம். அந்த சர்டன் சுக்கிரனுக்கு அழகாக மறையாமல் இருப்பது அப்படின்றது சிறப்பு. சுக்கிரனுக்கும் சனி நல்லோர், லக்கணப்படியும் சனி நல்லோர். சுக்கிரனுக்கும் அந்த சனி கெடல, லக்கணத்துக்கும் அந்த சனி கெடல. ஸோ அப்போ அந்த சுக்கிரன் நின்ன இடத்துக்கு சனி திரிகோணத்தில் அமர்ந்ததுன்றது யோகம். இன்னொரு சுக்கிரனுக்கு யோக கிரகம் நட்பு கிரகம் யாருன்னா புதன். அது சுக்கிரனுக்கு 2ல அழகாக அமர்ந்தது. இந்த சுக்கிரனுக்கு ஆப்போசிட் பிளான் யாருன்னா குருவும் செவ்வாயும் தான். அதுக்கு அழகாக சுக்கிரனுக்கு 12ல போய் கெட்டது, லக்கணத்துக்கு தான் 2, சுக்கிரனுக்கு 12ல போய் அமர்ந்ததுன்றது மிக மிக சிறப்பினை அம்சத்தை கொடுக்கிறது இந்த இடத்துல. ஸோ அப்போ அந்த சுக்கிர தசை முழு யோகத்தை வாரி வழங்கி கொண்டிருக்கிறது. அது எஸ்பெஷலி சொல்லணும் அப்படின்னா, இந்த கடைசியாக இப்போ நடந்துருக்கிற சுக்கிர தசையில் சனி புத்தி அதுவும் சரி, இப்போ நடக்கக்கூடிய சுக்கிர தசை புதன் புத்தியும் சரி, மிகப்பெரிய ஒரு ஐஸ்வர்யமான ஒரு தசை தான், ஐஸ்வர்யமான புத்தி தான் மிகப்பெரிய ஒரு யோகத்தை வாரி வழங்கி கொண்டு இருக்கிறது. என்ன காரணம்? சுக்கிர தசையில் சனி புத்தி துலா லக்கணத்துக்கு நிறைய பேருக்கு ஆனால் நல்லாவே இருக்காது. இது வேணால் நோட் பண்ணி பாருங்க, நிறைய பேர் சொல்லுவோம் சுக்கிர தசை சனி புத்தி துலா லக்கணம் இரண்டுமே யோகர் அப்படின்னும். யோகர் தான், யோகமான இடத்துல இருந்தால் மட்டும்தான் அது யோகத்தை கொடுக்கும், இல்லைன்னா கொடுக்கவே கொடுக்காது. ஆனால் இந்த இடத்துல சுக்கிர தசை சனி மிகப்பெரிய ஒரு யோகத்தை அந்த இடத்துல கொடுத்துட்டு இருக்கு. அதே மாதிரி இப்போ நடக்கிறது சுக்கிர திசையில புதன் புத்தி, சுக்கிரனுக்கு 2ல அந்த புதன் நிற்கல, இதுவும் மிகப்பெரிய அளப்பெரிய யோகத்தை கொடுத்து கொண்டு இருக்கிறது. ஸோ அப்போ இந்த சுக்கிர திசை முழுமையாகவே நல்ல யோக பலனை வாரி வாரி வழங்கக்கூடிய ஒரு அம்சம்தான். ஸோ ஒரு தொழில் ரீதியாக நல்ல ஒரு உயர்ந்த அந்தஸ்தை வகிக்கணும், உயர்ந்த ஒரு அந்தஸ்தை பெறணும், புகழ் பெறணும், சம்பாதிக்கணும் அப்படின்னா அடித்தளமாக ஜாரில் அந்த கிரக அமைப்பு இந்த மாதிரி தான் இருக்கணும். இந்த மாதிரி இருந்து நடைமுறை அந்த தசாபுத்தி வரும் பட்சத்தில் நிச்சயமாக மிகப்பெரிய யோகமான வாழ்க்கையை வாழலாம். அதே மாதிரி இந்த ஜார் நான் ஃபஸ்ட்டு சொன்ன விஷயம் என்னன்னா, இவர் வந்து மெரைன் இன்ஜினியராக இருக்கார் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இந்த மெரைன் இன்ஜினியராக இருக்கிறதுக்கு என்ன காரணம்? அதுக்கான காரணம் என்னென்னா, அதுவும் ஜோதிடத்தில் உள்ள கிரக அமைப்பு தான் காரணம். அதுக்கூட கிரக அமைப்புகள் என்னென்ன அப்படின்னா, மெரைன் இன்ஜினியர்னா கடலில், அதாவது கப்பலில் வேலை செய்யக்கூடிய அமைப்பு. ஒரு கப்பலில் வேலை செய்யணும், கப்பலில் பணிபுரியணும். நீங்கள் கப்பலில் என்னவா வேணா இருங்க, கப்பலில் தான் உங்களுக்கு வேலை இருக்குது. ஒரு இதாக இருக்கேன், கேப்டன், படகு கப்பல் ஓட்டக்கூடிய கேப்டனாக இருக்காங்க, இது மாதிரி மெரைன் இன்ஜினியராக இருந்தால் உங்கள் ஜாதகத்தில் சந்திரன் நல்லாயிருக்கும். சந்திரன்னா நீர்க்காரகன். அந்த சந்திரன் அந்த நீர்லேயே உங்களோட தொழில் அமைப்பு ஜீவனம் இருந்தால் அப்போ சந்திரன் நல்லா இருந்து 10ஆம் இடத்தோடு தொடர்பு பெறணும். இந்த லக்னத்துக்கு பாருங்களேன், துலா லக்னம் 10ல் சந்திரன் ஆட்சி, அது பௌர்ணமி சந்திரன், இது ரெண்டாவது ப்ளஸ். லக்னத்துக்கு 10ஆம் இடத்திலே அமர்ந்தது அப்படின்றது யோகம். அதே மாதிரி நீர் ராசின்னு சொல்லக்கூடிய எது எதுனா கடகம், விருச்சகம், மீனம் மூன்றுத்துமே குரு பார்வையிலே இருக்கும். அதாவது கடகத்தையும் குரு பார்ப்பார், மீனத்தையும் குரு பார்ப்பார், விருச்சகத்தில் ஆல்ரெடி குரு நிற்கிறார். ஸோ ஆட்டோமேட்டிக்காக நீர் ராசிகளும் அந்த சுபிட்சம் பெற்ற நிலையில் அமர்ந்திருப்பது, ராசி லக்கணத்துக்கு 10ஆம் இடத்துல அந்த சந்திரன் தொடர்பு பெற்று இருப்பது அப்படின்றது இவருக்கு மெரைன் இன்ஜினியர், அந்த கடலில் கப்பலில் வேலை செய்யும் பணிபுரியக்கூடிய ஐஸ்வர்யத்தை கொடுக்கிறது. ஸோ அப்போ அந்த மெரைன் இன்ஜினியர்னா அந்த சந்திரன் நல்லா இருக்கணும். சந்திரன் நல்லா இல்லாமல் இந்த நீர் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நமக்கு அந்த தொழில் ஜீவனம் அமையாது. சரிங்களா? ஸோ இதெல்லாம் தான் விஷயம். அப்போ ஒரு ஜாதகத்தில் நல்ல யோகமான வாழ்க்கையை வாழணும், அதிர்ஷ்டம் வரணும், ஐஸ்வர்யம் வரணும், நல்லா காசு பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னா அது நம்ம ஜாதகத்தில் பிறக்கும் போதே அடித்தளமாக அந்த கிரக அமைப்பு இருக்கணும். அப்படி இருக்கும் பட்சத்தில் அந்த நடைமுறை நல்ல தசாபுத்தியும் வரணும். அப்படி வரும்போது நிச்சயமாக நீங்கள் உயர்ந்த அங்கத்தை வகிக்க முடியும். இதுதான் கான்செப்ட். சரிங்களா? நாம் அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.